பிரச்சனை இருக்கு sir.
You go this way.
எங்களால பிரச்சனை இருக்கா?
இல்ல, எப்பவுமே இந்த நீங்க மறைக்கிறீங்க, எதுக்கு மறைக்கிறீங்கன்னே தெரியல.
எங்களால சார், எங்களால ஏதாவது ரிஸ்க் இருந்துச்சா?
என்ன சார் இது?
அவங்க ரோட்ல போயிட்டு இருக்கோம் சார். ஏன் ஊரு சார் இது?
Is it in India or Pakistan?
எங்க ஊரு சார்? எங்க கோயில் இருக்கு, கோயில் இருக்கு. நாங்க போறோம் சார்.
இந்தியால தானுங்க இருக்கு. நீங்க எதுக்குங்க தடுக்கிறீங்க?
இந்தியால இருக்கோம் சார்.
என்ன
காஷ்மீருக்குள்ள போயிட்டு வந்துட்டோம்.
எப்ப பார்த்தாலும் நீங்க தடுக்கிறீங்க.
அவங்க யாரும் தடுக்கல, நீங்க தான் ஒவ்வொரு தரமா அப்படி போ அப்படி போன. என்ன is it இது is it barred
இல்ல, அவங்க யாராவது தடுத்தாங்களா?
இங்க அவங்க தடுக்கவே இல்ல.
way for Raja?
இது என்ன கால டைமா? மதிய டைம்னா ஓகே.
யார்கிட்ட பேசணுங்கிறேன் நான். இந்த நாட்டுல போறதுக்கு நரேந்திர மோடி பிரைம் மினிஸ்டர், இங்க இங்க ஒண்ணும் ஃபாரூக் அப்துல்லா பிரைம் மினிஸ்டர் இல்ல.
நீங்க வந்து நீங்க நிப்பாட்டி வச்சுட்டு பிரச்சனை உருவாக்குறீங்க சார்.
இல்ல சார், இது தேவையில்லாத இவ்வளவு டிராபிக் பண்ணது நீங்க சார்.
நீங்க காவல்துறை தான் எப்பவுமே அராஜகம் பண்றீங்க. அவங்களுக்கு நீங்க சேவகம் பாக்குறீங்க, ஹிந்துக்களுக்கு எதிராக நடந்துக்கிறீங்க. ராஜா ஹிந்துனா இந்த வீதியில போக கூடாதா?
எப்பவுமே பிஜேபி காரன் கொடி கட்டிட்டு வந்தாவே உள்ளேயே விட மாட்டேங்கிறீங்க.
நீங்க மணிகண்டன் தானே, முஸ்தா முஸ்தாபா இல்ல இல்ல உங்களுக்கு உணர்வு இருக்காதா?
நாங்க என்னதான் பண்றோம்னு தெரியல.
சார், நீங்க டயத்தை வேஸ்ட் பண்ணிட்டு
சரி, நீங்க போய்க்கலாம் சார். நீங்க
அனாவசியமா இது பூரா இப்ப உங்களால.
சார், நீங்க வண்டி எடுக்க சார்.
ஒரே நிமிஷம்னா ஏங்க என்ன பேசணும்? யார்கிட்ட பேசணும்?
சார், வண்டி எடுக்கிறாங்க சார்.
யாரு என்ன தடுக்க?
சார், வண்டி எடுக்க சார். நாங்க நடந்து போறோம் சார்.
அங்க நில்லுங்க ஒரு இடத்துல.
நீங்க
அ- அங்க அங்க திரும்ப.
சார், வண்டி எடுங்க, நாங்க நடந்து போறோம்
யாரு என்ன தடுக்க? எதுக்காக தடுக்கிறீங்க? இந்த வீதியில ஏன் ராஜா போக கூடாது? இது இந்த வீதி என்ன பாகிஸ்தான்ல இருக்கா?
சார். வண்டி திருப்பு
நான் இது வழியா தான் போவேன் இன்னைக்கு. இல்லைன்னா இங்கேயே தர்ணா. நீங்க போலீஸ் எல்லாருமே முஸ்லிம்களுக்கு கைக்கூலிகளா இருக்கீங்க. ஹெச் ராஜாவா அராஜகம் பண்ணி தடுக்கிறீங்க. ஏன் என்ன எதுக்கு தடுக்கணும்?
சார். வண்டி எடுங்க சார். நீங்க நிப்பாட்டி வச்சு பிரச்சனை பண்ணுங்க சார். நீங்க தேவையான
சார், நீங்க ஏதோ பிளான்
நான் பாட்டு
நிப்பாட்டி வச்சு
பண்ணிருக்கீங்க சார்.
போயிருப்பேன்.
ஏன் பிளான் பண்றீங்க?
உங்க பிளானுக்கு நாங்க ஆள் இல்ல சார்.
உங்க பிளானுக்கு நாங்க ஆள் கிடையாது.
இல்ல இங்க உடனே நீங்க பேரிகேடு போட்டுக்கிறது என்னத்துக்கு இங்க பேரிகேட் போடுறீங்க?
நீங்க தயவு வெளியில எடுத்து
நான் வரும்பொழுதெல்லாம் போடுறீங்க.
நாங்க பாட்டுக்கு நேரம் போயிருப்போம்.
ஒவ்வொரு தரம் பாக்குறேன்.
நாங்க இதே மாதிரி ஆளுங்க எங்க ஊர்ல போய் மறைக்கிறப்ப போய் எங்க ஊர்ல மறைச்சு போறோம்.
இதோட பத்து தரம் வந்திருக்கேன் நான். இப்ப போன வாரம் வந்தேன். அந்த ஸ்கூல் பொண்ணுங்க செத்து போச்சே, அதை தடுக்க போலீஸ் எல்லாம் முடியாது. அதுக்கு அங்க போக மாட்டீங்க. ஆனா கேதத்துக்கு வந்த ராஜாவை தடுப்பீங்க.
சார். இப்ப வண்டி எடுக்கிறாங்க
நான் கேட்கிறேன், பரமக்குடி முருகன் இன்னி வரைக்கும் இங்கிலீஷ் கண்டுபிடிச்சிட்டீங்களா?
எப்படி பன்னெண்டு ஆளுங்க மேல ஆயிடுச்சு
காவல்துறை எதுக்கு இருக்கீங்க? எதுக்கு இருக்கீங்க? இந்த ஸ்டாலினோட ஆட்சியில தமிழ்நாடு கெட்டு போச்சு. ஹிந்துக்கள் நேற்று திருச்செந்தூர்ல ஒருத்தர் பதினாறாம் தேதி செத்து போறாரு, ராமேஸ்வரத்துல பதினேழு, நேற்று தஞ்சாவூர்ல பதினெட்டு. கோவில்ல மரணங்க, கோவில்ல மரணம். இது ஆட்சியா பேய்களை ஆட்சி செய்யுது.
சார். தேவையில்லாத கூட்டத்தை எடுக்க
இவ்வளவு தூரம் இது பண்ணதுக்கு நீங்க தானே காரணம். It is your irresponsibility.
sir. நாங்க ஏதாவது காரணமா? Sir, நாங்க ஏதாவது தோஷம் பண்ணோமா?
நாங்க இந்நேரம் போய் இந்நேரம் முடிஞ்சிருப்போம், போயிருப்போம்.
உங்களோட இர்ரெஸ்பான்சிபிலிட்டினால இப்ப இது பூரா நடக்குது. இல்லைன்னா நடக்காது. நானும் ஒவ்வொரு தரமும் நான் அமைதியா போயிட்டு இருக்கேன். ஆனா ஒவ்வொரு தரமும் நீங்க மீறி மீறி போயிட்டு இருக்கீங்க. ஏன் இந்தியாவுல ஒரு வீதியெல்லாம் ஹெச் ராஜா நடக்கப்படாதா?
நடந்துருவோமா?
நடந்துரும். அப்படியே வண்டி வரட்டும், பின்னாடியே வண்டி பின்னாடி வரட்டும், நடந்து போங்க.
வாங்கய்யா.